கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என்னுடைய கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மௌலானா அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை இங்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். அது என்னன்னா, உலகத்துல தீனுடைய பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய அமைப்புகள், தீனுடைய பிரிவுகள், தீனுடைய முயற்சிக்காக வேண்டி பாடுபடக்கூடிய மக்கள் உடைய முயற்சி, இது எல்லாமே ஒருவருக்கொருவர் உதவியோடு தான் இந்த காரியங்கள் இடம்பெறுகிறது. அதுல தான் அல்லாஹ் தாலா இதுல முன்னேற்றத்தை வச்சிருக்கிறார். இதனுடைய முன்னேற்றம் எதுல இருக்குதுன்னு சொன்னா, தீனுடைய அது என்னென்ன பிரிவுகள் இருக்கின்றனவோ, ஒரு சாரார் ஒரு பிரிவில் இருக்கிறாங்க, தீண்ட ஹித்மத்தில் இருக்கிறாங்க, இன்னொரு சாரார் இன்னொரு ஹித்மத்தில் இருக்கிறாங்க. இந்த ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசையாக இருக்கிறது தான் இதுக்குரிய வளர்ச்சியாக இருக்கிறது. சஹாபாக்களை நீங்க பார்க்கும் பொழுது அவர்கள் தீனுடைய விஷயத்துல எப்பொழுதுமே நாங்க தீனை பின்பற்றும் பொழுது சஹாபாக்களை தான் பின்பற்றுவோம். சஹாபாக்களை பின்பற்றும் பொழுது நாங்க முன்னேறி போக மாட்டோம், நாங்க பின்னேறி தான் போவோம், பின்னுக்குள்ளதான் பார்ப்போம். 1400 வருஷத்துக்கு முதல் இருந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை தான் எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கு. துன்யா அது அழிவின் பக்கம்தான் போகும். துன்யா அழிவின் பக்கம் போறதுண்டா கருத்து, ஹலாக்கத்தின் பக்கம் போறதுண்டா கருத்து என்னன்னு சொன்னா, அவர்கள் முன்னேற்றத்தில் தான் போவாங்க. துன்யா முன்னேற்றத்துல போகும், ஏன்னா அவங்க முன்னுக்குள்ளதை பார்த்து கொண்டு தான் போவாங்க. அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட சிந்தனை, அவங்களோட பகுத்தறிவு, இதுல தான் அவங்களோட முன்னேற்றம். அவங்களோட முன்னேற்றம் இருக்கவே செய்யும், அது அழிவின் பக்கம் தான் போகும். எங்களோட வெற்றி எதுல இருக்குதுன்னு சொன்னா, நாங்க பின்னுக்கு பார்த்து 1400 வருஷத்துக்கு பின்னால் இருந்த அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பின்பற்றும் பொழுதுதான் எங்களுக்கு அதுல வெற்றி தங்கி இருக்கிறது. அதனால நான் இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நாங்க ஒருவருக்கொருவர் உதவி, தீனுடைய பல பிரிவுகள் இருக்கும், அதுல நாங்க ஒருவருக்கொருவர் உதவி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆக பெரிய அந்த தடுப்பு வரக்கூடிய இடையூறு அது எதுவாக இருக்கும் என்று சொன்னா ஹசதாக தான் இருக்கும். பொறாம இருக்குதே, அதுதான் எல்லாவற்றுக்கும் இந்த ஹைரை தடுக்கிறதுக்கு காரணமாக அமையுது. என்ன ஹைர்? ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கிறது, ஒருவர் மற்றவருடைய பணியை நல்லதாக பார்க்கிறது. இவர் வந்து ஒரு குர்ஆன் ஓதி கொடுக்கிறார், இவர் வந்து இமாமாக இருக்கிறார், இவர் இந்த பணியில ஈடுபட்டிருக்கிறார். ஒருவருக்கொருவர் நலவாக பார்க்கணுமே தவிர நான் தான் என்ற எண்ணம் இருக்க மாட்டாது. அதை உண்மையாக விளங்கினாலும் கூட அதுக்கு எதிரிகளாக இடையூறாக மாறுவார்கள். அதுக்கு காரணம் அது வந்து போராமையாக இருக்கு. பொறாமையுடைய காரணத்தினால மனிதன் ஒருவருக்கொருவர் அவன் போட்டி போட அதை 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 தகாவுல் செய்ய ஆரம்பிச்சு விடுகிறான். அப்ப இதால என்ன நடக்குதுன்னு சொன்னா, இதுக்கு காரணமே இவனுக்கு நல்ல தெளிவாக தெரியும், இதுதான் ஹக்கு, இதுதான் உண்மை, இதுதான் தெளிவுண்டு பசீரத் இருந்தும் கூட அவர் வந்து அதுக்கு எதிராக செயல்படுறதுக்கு காரணம் ஹசத் தான் அதுக்கு காரணமாக அமைகிறது. இந்த ஹசத் வந்து இதுல மௌலானா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. இது அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் பிரித்து கொடுத்திருக்கிறான், நீ இதை செய், நீ இதை செய், நீ இதை செய்து அல்லாஹ் தீனுடைய காரியங்களை ஒவ்வொருவருக்கு அல்லாஹ் தக்சீம் செய்திருக்கிறான். பங்கு வச்சிருக்கும் பொழுது இந்த பங்கீட்டை இவன் வந்து அல்லாஹ்வுடைய அந்த பங்கீட்டுல இவனுக்கு விருப்பம் இல்லை. அதனாலதான் இவன் எங்க போயிட்டு கையை வைக்கிறான், இந்த ஹசதின் காரணத்தினால அல்லாஹ்வுடைய இந்த தக்சீம்ல பங்கீட்டுல இவன் கை வைக்க ஆரம்பிக்கிறான். அதனால மேலான சகோதரர்களே, நாங்க இந்த ஹசதுடைய இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது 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 இந்த ஒவ்வொரு தீனுடைய பணியிலையும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கிறது, அதாக முக்கியமாக இருக்கிறது. முக்கியமான சகோதரர்களே, மௌலானா அவர்கள் குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை இன்னா அருதுனல் அமானத் அல சமாவதி வல் அர்த் என்ற இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹ்வுடைய முன்னிலையில நாம் இந்த அமானிதத்தை வானம் பூமி அல்லாஹ் தாலா சொல்கிறான், நாம் இந்த அமானிதத்தை வானங்கள் பூமியிடத்துல ஒப்படைத்தோம், அவர்கள் ஏற்றுக்கொள்ள அவைகள் மறுத்துவிட்டது. மனிதர்கள் சுமந்து கொண்டான் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அப்ப இந்த அமானிதம் என்பது என்ன என்பதுதான் மௌலானா இப்படி இந்த குர்ஆன்ல அல்லாஹ் தாலா வானம் பூமிகள் இவைகள் அனைத்துக்கும் அமானத்தை முன்வைத்து ஏற்றுக்கொள்ள மறுத்த நேரத்துல மனிதன் சுமந்து கொண்டான் என்று இந்த அமானிதத்தை சொல்லக்கூடிய நேரத்துல எப்படி தீன் ஒரு அமானிதமோ தீனுடைய உழைப்பும் ஒரு அமானிதம் தான் என்றதை மௌலானா விவரிக்கிறார். தீனுடைய விஷயங்கள்ல எப்படி மாற்றங்கள் யாருக்கும் செய்யறதுக்கு அனுமதி இல்லையோ, அதே போல தீனுடைய முயற்சிகளை மனிதன் தன்னுடைய சுய விருப்பத்துக்காக வேண்டி ஒவ்வொன்றையும் செய்யறது அது நிச்சயமாக அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அது அமானிதத்தில் மோசடி செய்வதாகத்தான் இருக்கும். குர்ஆனுடைய ஆயத்துகள், ஹதீஸ்கள், வரக்கூடிய சஹாபாக்களுடைய வரலாறுகள் ஊடாக இந்த விஷயம் மிக வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. தீனுடைய விஷயத்துல யாருக்கும் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது.
அதே போலதான் இப்படி தீனுடைய விஷயத்துல எந்த மாற்றமும் செய்ய முடியாதோ, தீனுடைய உழைப்பை செய்யற விஷயத்திலையும் நாங்க இப்படி செஞ்சா நல்லா இருக்குமே, இப்படி செஞ்சா நல்லா இருக்குமே, இது செஞ்சா நல்லா இருக்குமே என்ற எண்ணத்தை வச்சு நாம் அதை மாற்றிக்கொள்றதுக்கு எந்த வகையான அனுமதியும் கிடையாது. எப்படி தீனுக்கு வழிகாட்டல் குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்களோட சீரத் இருக்குதோ, தீனுடைய முயற்சிக்குள்ள வழிகாட்டலும் அதுவும் குர்ஆன்ல இருந்து, ஹதீஸ்ல இருந்து, ரிவாயத்துகள்ல இருந்து பெறப்பட்டதாக இருக்குது. மனிதன் மைதானத்தில் இறங்கி பாடுபடக்கூடிய நேரத்துல அவன் உள்ளத்துல தோன்றும், நான் இப்படி ஒன்றை செஞ்சா நல்லா இருக்கும் என்று. ஆனால் அவன் அல்லாவுக்கும் அல்லாவுடைய நபியுடைய சுன்னத்துகளுக்கும் தான் அவன் வழிபடக்கூடியவனாக இருக்கணுமே தவிர தன்னுடைய சுய இச்சைக்கு, தன் விருப்பத்துக்கு, தன்னுடைய பகுத்தறிவுக்கு அவன் ஒரு போதும் அடிமையாக இருக்க இயலாது. சில சில சந்தர்ப்பத்துல மனிதன் சில விஷயங்களை விட வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. இதை விட்டா இந்த வேலை போயிடும். மனிதனுக்கு அது தோன்றுகிறது, நான் இதை செஞ்சா இது எனக்கு லாபமாக வரும், இதை செஞ்சா இந்த தீண்ட முன்னேற்றம் ஒன்று வரும் என்று மனிதன் உள்ளத்தில் அப்படி வருகிறது. இதை நான் செஞ்சுதான் எனக்கு கிடைக்கும். அதுக்கு சில உதாரணங்களை மௌலானா முன்வைக்கிறாங்க. அதுல முதலாவது உதாரணம் தான் ஹுசைஃபா ரலியல்லாஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வச்சது எதுக்காக என்று சொன்னா, ஹுதைஃபா உங்களை அனுப்புறேன், நீங்க இந்த கந்தக்குடைய இந்த நேரத்துல நீங்க போய் வேற ஒன்றுமே செய்யக்கூடாது, அங்க போய் துப்பறிஞ்சிட்டு தான் வரணும், என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு வாரது மட்டும்தான் உங்களோட வேலையை தவிர நீங்க அங்க போய் உங்களோட சைட்ல இருந்து எதையுமே செய்யக்கூடாது. பட தலைவர்கள் ஆக முக்கியமான அபூ சுஃபியான் கைக்கு கிடைக்கிறாரு, யாருமே அங்க இல்லை, நல்ல சந்தர்ப்பம், அவரை முடிச்சிடலாம், கத்தல் செஞ்சு போட்டுடலாம் என்ற எண்ணம் ஹுசைஃபா ரலியல்லாஹு அவர்களுக்கு தோன்றுகிறது. ஹுசைஃபா ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்துல அதை முற்றாக தன்னை கட்டுப்படுத்தி, எனக்கு இது சந்தர்ப்பம் இருந்தாலும் இவரை முடிக்கிறதுல நான் வெற்றியாக கண்டாலும் எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நீங்க வேற ஒன்றும் செய்யறது இல்லை, நீங்க போய் அதை பார்த்துட்டு வாரது மட்டும்தான் என்பதுதான் எனக்கு வழிகாட்டப்பட்டிருக்குது, அதுல நான் மிக உறுதியாக இருக்கிறேன், புதுசாக எந்த ஒரு வேலையும் நான் எனக்கு உருவாக்கி கொள்றது இல்லை. இதுதான் இத்தாத், இதுதான் அமானிதம், இதுதான் இத்தாத், இதுதான் அமானிதம். இந்த அமானிதத்தை தான் நான் நிறைவேற்ற வந்திருக்கிறேன், இந்த இத்தாத்துல தான் நான் இருக்கணும், அதுதான் அவங்களோட முன்னில இருந்தது தவிர வேற ஒன்றுமே அவர்களுக்கு இருக்கல. இதே நிலைப்பாடுதான் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த ஹுதைபியாவுடைய அந்த உடன்படிக்கை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு பேச்சுவார்த்தைக்காக வேண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பப்பட்டாங்க மக்காவுக்கு. அவர்கள் மக்கால போயிருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய சாச்சாவுடைய மகன் சொல்கிறார், நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம், நீங்க இந்த இபாதத்துல கொஞ்சம் ஈடுபடலாம், தவாஃப்ல ஈடுபட்டுறலாம், அவங்க அங்க இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்ன நேரம் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அனுப்பப்பட்ட விஷயத்தை தவிர எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் செய்ய மாட்டேன், அதுக்கு மட்டும்தான் அனுப்பட்டேன். இங்க செய்தி பரவுது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி. அந்த நேரத்துல பையத்து நடக்குது. அந்த பையத்துல உஸ்மான் இங்க இல்லை. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபியவங்க அவர்களுக்கு கிடைச்ச ஆக பெரிய பெரிய பாக்கியம், ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைச்ச ஆக பெரிய பாக்கியம் என்னன்னு சொன்னா, நபியவங்க சொன்னாங்க, நான் உஸ்மானுக்கு பகரமாக இது பையத் செய்கிறேன். நபியுடைய உஸ்மானுடைய கை உஸ்மானுக்கு பையத் செய்ததை விட நபியுடைய கை உஸ்மானுக்கு பையத் செஞ்சதாக சிறப்பாக அங்க அமைகிறது. அந்த ஒரு சந்தர்ப்பத்துல சிலர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், இங்க உஸ்மான் நல்ல தவாஃப் செய்வாராக இருக்கும். நபி அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் உஸ்மான் தவாஃப் செய்வார். இதுதான் அங்க வந்து பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னதுல அவர்கள் கடைபிடிச்ச வழிபடுதலும் அமானிதமும், இங்க இவர்களுக்கு கிடைச்ச அமானிதம் இபாதத்தில் எனக்கு சொல்லப்பட்ட விஷயத்த நான் தவாஃப் இல்லை, நான் போனது அங்க பேச்சுவார்த்தைக்கு, இங்க செய்தி பரவிருச்சு வேற மாதிரி, ஆனா இதுதான் என்னுடைய இதாக இருக்குது. ஆக பூர்த்தியான ஒரு இஸ்திக்லாஸோட எந்த வேலைக்காக நான் அனுப்பட்டனோ அதுதான் என்னுடைய அடிப்படையாக இருக்கும். சீரத்துடைய வரலாறுகள்ல, சஹாபாக்களுடைய வரலாறுகள்ல கிடைக்கக்கூடிய வழிகாட்டல், ஹிதாயாத்கள், அவைகள் அமல் செய்யறது தான் எனக்கு வெற்றி என்று கிடைக்குது. அதுதான் அடிப்படை, அதுதான் உண்மை. அதுக்கு மாற்றமாக செஞ்சா நான் தோல்வி. இது உஹதுடைய அந்த போர்க்களத்துல நடந்த அந்த விஷயத்துல இருந்தும் எமக்கு கிடைக்கிற முக்கியமான பாடமாக இருக்குது. அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? நீங்க வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் இந்த இடத்திலிருந்து நகர்றதுக்கு உங்களுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. வெற்றியோ தோல்வியோ அது உங்களுக்கு இந்த மைதானத்திலிருந்து இறங்குறதுக்கு உள்ள வழி அல்ல. ஆனா உம்மத் வந்து உம்மத்துக்கும் மௌலானா சொல்றாங்க, இது எனக்கு உங்களுக்கு உம்மத்துக்குள்ள ஒரு படிப்பினையாக இருக்கிறது. இந்த விஷயத்துல நாங்க ஒரு ஊரை ஒரு பொறுப்புதாரிகள், அது ஜோனாக இருக்கலாம், ஏரியாவாக இருக்கலாம், ஹல்காவாக இருக்கலாம், அந்தந்த பொறுப்புதாரிகளுடைய விஷயத்துல யார் அந்த முடிவுகள் எடுக்கப்படுகின்றனோ அதுல மாற்றம் செய்யறதும் இதுலதான் வந்து சேருகிறது. இது ஒரு அமானிதம். இந்த அமானிதத்தின் இந்த மூணு வரலாறுகளும் ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களாக இருக்கலாம், ஹுசைஃபா ரலியல்லாஹு அவர்களாக இருக்கலாம், இந்த உஹதுடைய நிகழ்வுகளாக இருக்கலாம், ஒவ்வொரு ஏரியா ஷூரா இதுல நியமிக்கப்படக்கூடிய இந்த பொறுப்புகள், அந்த எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் அதுக்கு வழிபட்டு நடக்கணுமே தவிர எங்களோட பகுத்தறிவையும் எங்களுடைய புத்தியையும் எங்களுடைய சிந்தனையும் முன்வைத்து சீரத்துக்கும் நடக்கூடிய விஷயத்துக்கும் மாற்றம் செய்ய முற்படக்கூடாது. தீன்ல மாற்றம் எப்படி வர முடியாதோ அதே போலதான் தீனுடைய உழைப்புலையும் மாற்றம் இல்லை. எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் வழிபட வேண்டும்.
दावत माहौल को बदल देती है और तबीयतों को भी बदल देती है।
கண்ணியமான சகோதரர்களே, இங்க செய்யப்பட்ட இந்த முதாக்கராக்கள் எல்லாம், நாங்க இங்க செஞ்ச முதாக்கராக்கள் எல்லாமே வெறுமனே எழுதுறதுக்குள்ளதல்ல. இதை எழுதிட்டோம், நாங்க போயிட்டு வாசிச்சிட்டோம், எங்களோட வேலை முடிஞ்சிருச்சு என்பதல்ல. ஒரு விஷயத்தை, ஒரு அமானிதத்தை, இந்த அமானிதத்தை நாங்க சுமக்கிறதுடைய கருத்து என்னன்னு சொன்னா, அதை அவர்களுக்கு போயிட்டு ஒப்படைச்சு அவர்களை இதை நடைமுறைப்படுத்த வைக்கிறது. எப்ப இதை நடைமுறைப்படுத்த வைக்க மாட்டோமோ அப்ப நிச்சயமாக நாங்க அதை அடைந்தவர்களாக ஆக மாட்டோம். வெறுமனே எழுத்துல போட்டுக்கொள்வது, ஒன்றை எழுதி எடுத்துக்கொள்வது, இதுல இதை கொண்டு எங்களோட அமானிதத்தை நாங்க வாசித்தோம் என்றதை கொண்டு அமானிதம் நிறைவேற்றப்பட மாட்டார். அது ரெண்டு விஷயம், ஒன்று இருக்குது தர்கீப், ஒன்று இருக்குது தன்ஃபீஸ். ஒன்றை தர்கீப் செய்யறதுக்கும் மனிதன் தண்ட உடம்பால இதுல மைதானத்தில் இறங்கி பாடுபட்டு சிரமத்தை சகித்து அதுக்காக வேண்டி உழைப்பு செய்துதான் அந்த ஆர்வத்தை ஊற்ற வேலையும் செய்யும். அதே நேரம் அதை நடைமுறைப்படுத்துறதுக்காக வேண்டியும் இதே முறையை தான் கையாளணுமே தவிர, நாங்க கூப்பிட்டோம் ஏரியாவை, ஹல்காவை, மஹல்லாவை, நாங்க இப்படிதான் சொல்லப்பட்டுச்சு என்றதை கொண்டு எங்களோட வேலை முடிய மாட்டோம். அப்ப இதுல நாங்க கவனமாக இருக்கணும். இது ஒரு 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 தத்கீர் ஒன்றை ஞாபகம் ஊற்றுறது தான் அசலே தவிர மேலான சகோதரர்களே, அதை நாங்க தஹ்ரீர் எழுத்துல போடுறது அது அசல் இல்லை, அசல் ஞாபகப்படுத்துறது. ஏண்டா தத்கீர் தஹரீக்க அது அசைவ முயற்ச தியாகத்தை ஏற்படுத்தும். இதுதான் குர்ஆனும் வலியுறுத்துகிறது. ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய உடம்பால் இதுக்கு பாடுபட வேண்டும், நேரத்தை கொடுக்க வேண்டும், உழைப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. ஆக இந்த அடிப்படையில் இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சுமந்தவர்களாக உங்களோட மஹல்லா, உங்களோட ஏரியாக்களுக்கு நீங்க போய் இந்த அமானிதத்தை, நான் இப்போ ஒரு மஹல்லாக்கு போறேன்னு சொன்னா இந்த மஹல்லால உங்களுக்கு தரப்பட்டிருக்குது மாணவர்களுக்குரிய உழைப்பு, உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது பெண்களுக்குரிய உழைப்பு. 20 வீடுகளுக்கு ஒரு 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 தாலீம் உருவாக்கப்பட வேண்டும். சனி ஞாயிறு மாணவர்களுடைய லீவ் நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்துக்கு அல்ல, அந்த நாள் முழுதும் நாம் அந்த மாணவர்களுக்காக வேண்டி ஒதுக்க வேண்டும். அவர்களும் தமீர் மஸ்ஜிதில் முழுசாக ஈடுபடக்கூடியவர்களாக மாற வேண்டும். இப்படியான ஒரு நிலைமை தான் இதுல உருவாகணுமே தவிர வெறுமனே இதை வாசித்து முடிக்கிறது என்பது அல்ல.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத ஹுதைபியாவுடைய அந்த உடன்படிக்கையின் பொழுது ஹதரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க என்னத்தை இப்படி தயங்கி கொண்டிருக்கிறீங்க, போயிட்டு நீங்க முடி இறக்கி காட்டுங்க, அப்ப உங்களுக்கு விளங்கும் இவர்கள் எப்படி பின்பற்றுகிறார்கள் என்று நடைமுறைப்படுத்தி சஹாபாக்களுக்கு காண்பிச்சார்கள். முடியிறக்குங்கன்னு வெறுமனே சொன்னது மட்டும்தான், அதை கொண்டு அங்க யாருமே முடியிறக்க இல்லை. நபி அவர்கள் மைதானத்துல வந்து ஹுதைபியாவுடைய அந்த திரும்பி போகணும், திரும்பி போறதுக்காக வேண்டி இப்ப ஒரு கட்டம் வந்திருக்குது, யாராம கலைஞ்சிட்டு போகணும், எல்லாருக்கும் பெரிய சுமையாக இருக்குது. ஆனா அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டினாங்க மனைவி, நீங்க போயிட்டு முடி இறக்கணும், இறக்கிட்டாங்க. எல்லாருமே அதுக்கு வழிபட்டாங்க. அதனால நடைமுறைப்படுத்துறதுக்கு மைதானத்துல நாங்க இறங்கினதுதான், இதை கொண்டு நாங்க சாதிக்க முடியும்.
अल्लाह ताला हज़रत की आमद को कबूल फरमाए। हज़रत की इन कुर्बानियों को आलम में हिदायत के आम होने का ज़रिया बने।
கண்ணியமான சகோதரர்களே, மௌலானா ஒரு முடிவெடுத்தது மௌலானா தான். आपने तय फरमाया कि कहीं ये शक में ना पड़ जाए कि हमने किया था, ये मकसूद था। मैं उसको भी जुमला पढ़ा देता हूँ। நான் சொல்லிட்டேன் மௌலானாக்கு, நீங்க எடுத்த முடிவு தானே. நான் மௌலானா சொல்றாங்க, இங்க வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்குதே, அது ஆகவே குறைஞ்ச எண்ணிக்கை. நாங்க எடுத்த இல்லை, மௌலானா எடுத்த முடிவு தான். அது நான் சொல்லிட்டேன் அவங்களுக்கு, நீங்க எடுத்த முடிவு தான் 250 வரணும். அப்ப ஆனா உங்களை பொறுத்த வகையில மௌலானா சொல்றாங்க, இதை விட கூடுதலாக தான் நீங்க வரணும், இன்னும் முக்கியஸ்தர்களை அழைச்சிட்டு வரணும். அடுத்த முறை நாங்க Jord உங்களுக்கு தரப்போறோம், அதுல எண்ணிக்கையை கூட்டி தருவோம் இன்ஷா அல்லாஹ். இது ஒன்னாவது விஷயம். நீங்க மஷூராக்கு வரக்கூடிய நேரத்துல இதுல ஆக முக்கியமாக நீங்க செய்ய வேண்டிய பணி என்னன்னு சொன்னா, வரக்கூடிய ஜமாத்துகள் வெறுமனே 3 நாளைக்கு வந்துட்டு போறது இல்லை. இதே இங்க இருந்து இங்க நான் நேற்று இதை விவரிச்சது போல சாரம்பூர் இருக்குது, மேவாத் இருக்குது, லக்னோ இருக்குது, இலியாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மைதானத்தில் உள்ளமே கல்விக்கு வசாஹத்.
सही सही।
இந்த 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 ஏரியாக்களுக்கு போய் நாங்க பாடுபடும் பொழுதுதான் எங்களுக்கு இந்த வேலை விளங்கும். எப்படி நாங்க லக்னோ இங்க எப்படி பாடுபட்டாங்க, இந்த மைதானங்கள்ல எப்படி, யூபியில எப்படி எப்படி பாடுபட்டாங்க, இந்த பகுதிகளில் எப்படி பாடுபட்டாங்க, அதுக்கு நேர காலத்தை எடுத்துட்டு வந்து இங்க சொல்லப்பட்ட விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும். அப்பதான் எங்களுக்கு இந்த விஷயத்துல இதாக இருக்கும். ஆக மௌலானா சொல்றாங்க, அல்லா தாலா நீ உங்களுடைய இந்த கார்குசாரிகள் அன்னைக்கு நாங்க கேட்டோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சஹாபாக்களுடைய விஷயத்துல கபூல் செஞ்சது போல உங்களோட இந்த கார்குசாரி அல்லாஹ் கபூல் செய்வானாக. நீங்க சில அசாயம்களை எடுத்திருக்கிறீங்க, அந்த அசாயங்களையும் அல்லாஹ் தாலா நடைமுறைப்படுத்துறதுக்குரிய பாக்கியம் தருவானா.
आइंदा आमद की तारीख़ें भी आप हज़रात से सोच ली गई हैं। 29, 30 रबीउल अव्वल, 1, 2 रबीउल सानी 1448।
और 12, 13, 14, 15 सितंबर 2026 हफ्ता इतवार पीर मंगल ये ज़रा
இது உங்களோட அடுத்த ஜோடுக்குரிய காலம் இங்க முடிவாக இருக்கிறது. 29, 30 ரபியுனில் அவ்வல், அது 1, 2 ரபியுனில் சானி. இது 1448. இப்ப 1446, 2 வருஷத்துக்கு பிறகு இந்த ஜோடு இன்ஷா அல்லாஹ் தஆலா நடக்கும். அது வந்து எப்படி இருக்கும் என்று சொன்னா 12, 13, 14, 15 செப்டம்பர் 2026, 2026 செப்டம்பர் 12, 13, 14, 15. அது சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இதே மாதிரி தான் நடக்கும். அது 29, 30 ரபியுல் அவ்வல், 1, 2 ரபியுல் சானி.
जितना माशाअल्लाह इस वक्त मजमा आया है गालिबन 300 या 250 के दरमियान में है। तो हम चाहते हैं कि जितना अभी आया है अगली मरतबा इसका डबल हो जाए, 600 का अंदाज़ा इंशाअल्लाह।
उस वक्त तो इंशाअल्लाह हजार हो जाएगा।
नहीं अभी तो 600,
हाँ?
300 के बाद 600, 600 के बाद 900,
300ல இருந்து 600ன்றாங்க. அப்ப 300ல இருந்து 600 இன்ஷா அல்லாஹ் தஆலா கபூல் செய்யும்.
अभी 300, फिर 600, फिर 900, फिर 1000।
அது பிறகு கூட்டுறேன். அல்லாஹ் தஆலா.